என்ன அரிசி தேங்காய் அம்மாங்க தான் உதவி வேறுனதுக்கு.
வீதி ஓரமாக வந்து இரண்டு அம்மம்மாக்கள் வந்து இந்த இடத்த வந்து ஒரு அம்மம்மா வந்து பழங்கள் விற்று கொண்டிருக்காங்க. இன்னும் ஒரு அம்மம்மா வந்து இந்த இடத்த வந்து அப்பம் சுட்டு விற்று கொண்டிருக்காங்க. அப்போ நாங்கள் இந்த எதிர்ச்சியாக வரும்போது இந்த அம்மம்மாவோட நாங்கள் கதைச்சினாங்க. அதை கதைச்சிட்டு தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். அப்போ அம்மம்மாவோட பிரதானமான வாழ்க்கை தொழிலே வந்து இந்த அப்பம் சுடுறது தான். இப்போ பாருங்க, இந்த அப்பம் சுட்டு கொண்டிருக்காங்க. இது வந்து பாலப்பம், அடுத்தது இன்னும் ஒரு அப்பம் சுட்டு கொண்டிருக்காங்க, இது சக்கரை அப்பம். அப்போ அம்மம்மாவோட வந்து நாங்கள் நிறைய விடயங்களை பேசியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து வீடியோ எடுத்துட்டுலாம் போனவங்களாம், யாருமே வந்து ஹெல்ப் பண்ணலையாம். இப்போ அம்மம்மா வணக்கம். அம்மா அம்மம்மாவோட பேர் என்ன?
வணக்கம். விஜயராணி.
உதயராணியா?
விஜயராணி.
விஜயராணி.
ஓ,
அப்ப உங்களை வந்து முதல் வீடியோலாம் எடுத்து போனவங்களா?
எல்லாரும் இப்படி தான் மீறி எடுத்து எடுத்து போட்டு தான் இருக்காங்க.
ஆனா ஒரு ஹெல்ப் பண்ணல.
ஒன்றும் இல்லை.
இது வரைக்கும் அம்மம்மா வந்து நிறைய பேர் வீடியோலாம் எடுத்து போட்டவங்களாம், திரும்ப வாரம்னு சொல்லி இது வரைக்கும் யாருமே ஹெல்ப் பண்ணலையாம். இப்ப உங்களோட வாழ்க்கை இதை நம்பி தான் அம்மா போகுது.
இதுக்கு முதல் நாங்கள் இடியப்பம் வச்சேன்.
ஆ
அதுக்கு பிறகு தான் பிள்ளைகளுக்கும் கொஞ்சம் கஷ்டம் தான். என்ன ரெண்டு தான் இப்போ இந்த அப்ப தொழிலை தொடங்கினேன். அவருக்கும் கொஞ்சம் மனநோய், அங்கே என்ன ரோட்டு வழியாக திரிகிறார்.
ஆ ஆ இப்ப உங்களுக்கு ஒரு நாளைக்கு அம்மம்மா இந்த அப்பம் சுட்டா எவ்வளவு கிடைக்கும்?
ஒரு 2000 3000 கிடைக்கு.
3000 ரூபாய் கிடைக்குமா? லாபமா?
ஒரு இப்போ செலவெல்லாம் தள்ளி ஒரு 2500 ரூபா கிடைக்கும்.
அப்படி கிடைக்கும். காலையில இருந்தா இப்ப பின்னரம் வரைக்கும் நீங்க ஃபுல்லா நிக்கணும்.
இல்லை, காலையில் இல்லை, பின்னேரம் மட்டும்தான்.
ஆ பரவாயில்லையே.
வேற 2 மணிக்கு தொடங்கி 9 மணி ஆகும்.
இரவு 9 மணி ஆகும். ஆனா என்ன ஃபுல்லா கொஞ்சம் நெருப்பு வைக்கையில நிக்கணும் என்ன சரியா நம்ம நெருப்பு வைக்க.
ஓ,
இது வந்து என்ன பாவம்மா?
இது சர்க்கரை அப்பம்.
சக்கரை தானே. கொஞ்சம் திறங்களும் காட்டும். இந்த அருகி மேலே போட்டிக்கிற என்னம்மா?
சர்க்கரையும் தேங்காய்.
சர்க்கரை தேங்காய்.
ஓ,
இது வந்து சக்கரை அப்பம். இப்போ ஏற்கனவே சுட்டது வந்து பால் அப்பம். இந்த அருகி. சரி அம்மம்மா, இப்போ இந்த வீடியோ நாங்கள் எடுத்து நாங்கள் யூடியூப் பேஸ்புக் டிக்டாக்ல எல்லாம் போதும், பரவாயில்லையா? பிரச்சனை இல்லை. உங்களுக்கு உதவி தான் வேணும். என்ன உங்களுக்கு என்ன உதவி வேணும்?
எங்களுக்கு என்ன இது தொழில் செய்யறதுக்கு தான் உதவி வேணும் வேணுறதுக்கு.
தொழில் செய்யறது உங்களுக்கு என்ன உதவி அம்மா வேணும்?
உங்களுக்கு தெரியும் தானே என்ன உதவி கொடுக்கணும் வண்டி.
இல்லை, நீங்க கேட்டதை நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தரலாம்.
என்ன அரிசி தேங்காய் அம்மாங்க தான் உதவி வேறுனதுக்கு.
அரிசி எங்க வாங்க உதவி இருந்தா போதுமா? அப்ப உங்களுக்கு வீடு வாசல் எல்லாமே இருக்குதா? பிரச்சனை இல்லை.
வீடு வீடு இல்லை,
நீங்க கேட்கறதால வீடு உண்டு தான் நல்லா இந்த அப்படின்னு கேட்கீங்களே.
வீடு இல்லை. ஓ, வீடு இல்லை. வீடு இல்ல தானே கிண்டா இருக்கிற வீடு அரை உரையில கிடக்கு.
அப்படி.
எல்லாரும் வந்து பூசி தாரம், ஜன்னல் போட்டு தாரம்.
பின்ன இருக்கிற உங்களோட வீடா?
ஓ, அந்த பிள்ளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, அவளும் கஷ்டம்தான்.
இந்த வீடாமா?
ஓ, அந்த அந்த இருக்கிற வீடு, இந்த இருக்கிற வீடு, அந்த வீடு ஜஞ்சாருங்க ஜன்னல் போட்ட மாதிரி ஒன்று செய்து தாரம் செய்து தாரம்னு வந்த சீமெந்தியும் திருப்பி எடுத்துட்டாங்க.
அது சரி. அப்ப இந்த இருக்கிற இந்த தகரம் அடிச்ச வீடும் கூட தானே?
ஓ, பெரிய கஷ்டம் அந்த பிள்ளைக்கு. ஓ, சரியான கஷ்டம் அந்த பிள்ளைக்கு.
இந்த இருக்கிற தகரம் அடிச்ச வீடு அம்மம்மாவோட தான்.
ஒரு பொம்பளை பிள்ளை இருக்க அவளுக்கு. எங்களுக்கு அதை முடிச்சு தந்தாலே பிரச்சனை இல்லை.
அந்த வீட்டை முடிச்சு தந்த அரை உரையில் அங்கடக்கு ஜன்னலும் போட்டு பூசினா பிரச்சனை இல்லை, அவ்வளவுதான். ஓ, அது ஒரு உதவியை செய்தாலும் பரவாயில்ல எங்களுக்கு.
அது சரி. இப்போ உங்களுக்கும் இந்த தொழில் செய்யறதுக்கு உதவி செய்யறேன்னு சொன்னா எவ்வளோ இப்போ காசு இருந்தால் உங்களுக்கு போதும்? இந்த தேங்காய், அடுத்தது இந்த மா அரிசி எல்லாம் வாங்குறதுக்கு என்ன? உங்களுக்கு எவ்வளவு காசு இருந்தா காணும் சொல்லுங்களேன். பரவாயில்ல, சொல்லுங்க மாமா.
எவ்வளோ முடியும்? அரிசி மூடைக்கு இப்போ 6000. அரை மூடை அரிசிக்கு. இனி தேங்காய் இப்போ ஒரு தேங்காய் 150 ரூபா விற்காங்க. அப்போ 150 ரூபான்னாக்குள்ள ஒரு 25 தேங்காய் வாங்குறேன்டாலும் எவ்வளோ முடியும்?
அதான் நீங்க சொல்லுங்களேன், உங்களுக்கு எவ்வளவு வேணும்?
ஒரு 25 30.
25 30 தந்தா போதுமா? சரி, ஓகே மாமா. என்னன்னு சொன்னா தீபாவளி வர போகுது என்ன?
ஓ.
இந்த 2-3 நாள்ல தீபாவளி குடுப்பெல்லாம் எடுத்துட்டீங்களா?
இல்லை, ஒருத்தருக்கு உடுப்பு எடுக்கல.
ஒன்றும் எடுக்கலையா? சரியாம்மா, நாங்க வந்து இப்ப உங்களை வந்து எதிர்ச்சியா தானே சந்திச்சோம். நாங்க இப்ப ரோட்டோரமா போய் கொண்டிருக்கும் போது நாங்க வேற இடம் தான் போனாங்க. ஆனா தீபாவளிக்கு தான் நாங்க வந்து தீபாவளியை முன்னிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன உதவிகள் செய்கிறோம். அமெரிக்காவுடைய லவன் அண்ணா இதுக்கு வந்து ஸ்பான்சர் பண்றார். அப்ப அந்த வகையில் மாமா நாங்க திடீரென வந்திருந்தோம். இன்னும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல மாமா, கண்டிப்பா வாரோம். சரி, அப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இப்ப நிறைய உறவுகள் பார்ப்பாங்க. அப்ப பார்த்துட்டு யாராவது உதவி செய்ய முன் வந்தாங்கன்னா நாங்க அதையும் எடுத்துட்டு வாரோம். சரியா?
சரி.
அப்ப உங்களுக்கு இந்த தொழிலை மேம்படுத்துறதுக்கு ஒரு 30,000 40,000 இருந்தா போதும். சரி, அந்த பக்கத்துல இருக்கிற பழம் விக்கிற அம்மம்மா அவங்கள தெரியுமா உங்களுக்கு?
எந்த?
இந்த பக்கத்துல இருக்கிற அம்மம்மா.
ஓ, எங்களோட சொந்த மாமா, மாமியிட மகள் தான் அவ.
அவங்க அப்ப பக்கத்துலயும் வந்து ஒரு அம்மம்மா இருக்காங்க, நான் சொல்லியிருந்தேன். அப்ப அவங்க வந்து அந்த வீடியோல கதைக்க விரும்பல தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து காலையில அயலானே.
ஓ, கால் மேல அவ இப்ப புடிச்சு, இப்ப ஒரு ஆள் புடிச்சு தான் காலை குறுக்க எடுத்துட்டு வருத்தமா கிடந்தவ.
அப்ப வீடியோ எடுக்க வேணாம் ஏண்டா அவங்களோட ரிலேட்டிவ் யாரு இருக்காங்களாம். இப்ப முதல் ஒருத்தர் யாரு வீடியோ எடுத்து என்ன பிரச்சனை வந்தான், அப்ப அதுல வேணாம் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அப்ப எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த அம்மம்மா வந்து இந்த பக்கமாக நாவல் பழம், அடுத்தது தேசிக்காய், மாம்பழம் வந்து விட்டு கொண்டிருக்காங்க. அப்ப சரியாமாம்மா, அப்ப நாங்க போய் தரட்டோம். நாங்களும் அப்ப சும்மா வீடியோ எடுக்க வந்து நாங்க.
சரி.
இது அப்படி இல்லாமம்மா, உங்களுக்கு அந்த இதை தூக்கிட்டாங்களே, அது தூக்கிட்டாங்களே அரிசி மாவு. இந்தாங்க மாமா, இது அங்கர்பட்டி உண்டு. இந்த அரிசி, நீங்க அரிசி கட்ட தானே, நான் இதை வச்சுக்கொள்ளுங்க. சரியா? ஓகே, சந்தோஷமா?
சந்தோஷம். பெரிய நன்றி.
அப்படி வச்சிருங்க, பாறை மாதிரி கீழே வச்சிடுங்க எங்களை.
அதில் வாங்கி. சரியா மாமா. அதோட இதில் வந்து 6670 ரூபா. அப்போ நம்ம 10,000 ரூபா வீதமாக வந்து ஒரு ஆளுக்கு கொடுத்து வாரோம். அப்போ அந்த பக்கத்தில் இருக்கிற அம்மம்மாவுக்கு இந்த சில்லறை காசை கொடுக்கட்டா?
ஆ சரி.
உங்களுக்கு ஓகேன்னா தான் கொடுப்பேன். உங்களுக்கு சம்மதம் இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்.
ஆ சரி, கொடுங்களேன். நீங்கள் கொடுங்களேன்.
உங்களுக்கு 5000 ரூபாயும் இதில் வந்து 1670 ரூபா இருக்குது.
ஆ சரி.
அது அவங்களுக்கு கொடுக்கவா?
ஆ சரி, கொடுங்க.
பிரச்சனை இல்லையா?
பிரச்சனை இல்லை.
சரியா வேண்டாம், இதை வச்சுக்கொள்ளுங்களா.
மிக்க மிக நன்றி. ஆ கொடுத்துருங்க.
சரி, வரா இல்லையா?
இல்லை.
அப்ப இந்த உதவியை அமெரிக்காவில் கூடிய எல்லாம் என்ன செஞ்சிருக்காங்களா?
சரி.
அவங்களுக்கு ஏதாவது சொல்ல போறீங்களா?
புறவு சொல்லுவோம், புறவு சொல்லுவாங்க.
ஆ ஆ சரி, நான் புறம் சொல்லுவாங்களா? அப்ப உண்மையிலே அந்த உதவி
மிக்க நன்றி, மிக்க நன்றி என்று சொல்லுங்க. அந்த பெரிய உதவி, பெரிய உதவியாக கிடைச்சி.
நன்றி. ஓகே.
புறம் இன்னொரு பெரிய உதவியை தர சொல்லி கிடைக்க சொல்லி சொல்லும்.
அதான் இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து அம்மம்மா வந்து இந்த வீதி ஓரமாக வந்து இந்த ஒரு சின்ன கடையை வச்சு இந்த அப்பம் சுட்டு விட்டு கொண்டு இருக்காங்க. இப்போ பக்கத்துலேயே வந்து பின்னுக்கே வந்து அவங்களோட வீடு இருக்குது. அந்த பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், தகரத்தை அடிச்சிருக்குது. அப்போ அம்மம்மா தான் இந்த குடும்பத்தை வந்து ஃபுல்லாக வந்து பார்த்து கொண்டு வராங்க. அப்போ அவங்களுக்கு நாங்கள் இந்த உதவியை செய்தது பெரிய ஒரு சந்தோஷம், பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோலாம் எடுத்துட்டு போனவங்களாம் யாருமே உதவி செய்யலையா அப்படின்னு சொல்றாங்க.
ஓ உண்மைக்குந்தான்.
ஆ
அந்த தொங்கல்ல இருந்த அந்த அப்பம் சுடுற வைக்கெல்லாம் வீடியோ பண்ணி எல்லாம் செய்து எல்லாம் அவங்க தான் செய்வீங்க.
ஆ ஆ
எங்களை சும்மா வீடியோ தான் எடுத்து போன ஒன்றும் செய்யலை.
செய்யலைன்னு.
ஓ எனக்கு என்ன, அந்த வீட்டை கொஞ்சம் குறையா இருக்கு, அதை உள்ள முடிச்சிருந்தா பெரிய உதவியா இருக்கு.
சரியாம்மா. அப்ப ஆ சரி பாப்பா, நாங்கள் திரும்ப ஒரு நேரம் வரக்குள்ள அம்மம்மா வாரமே.
பொம்பளை பிள்ளை தான்.
சரியா?
ஆ சரி.
வேற ஏதாவது சொல்ல போறீங்களா? சரி ஓகே, நன்றி ஆமாம்மா, போயிட்டு வரோமையா.
ஆ சரி
சரி ஓகே. அப்போ இந்த அம்மம்மா வந்து இந்த பக்கத்தில் வந்து இருந்து கொண்டு இருக்காங்க. அப்போ மாம்பழமும் நாவல் பழமும் தேசி பழமும் விற்காங்க. இப்போ மாம்பழம் எவ்வளோ அம்மம்மா?
200 ரூபா.
200 ரூபா. நாவப்பழம் சுண்டு 200 ரூபா.
துண்டு 200.
தேசி பழம் தேசிக்காய் ஒன்று 50 ரூபா.
ஒன்று 50.
தேசிக்காய் வந்து ஒன்று 50 ரூபாயா. நாவப்பழம் ஒரு சுண்டு 200 ரூபா. மாம்பழம் 200 ரூபாய்க்கு விற்காங்க. சரி அம்மம்மா, ஓகே இந்தாங்க. இதில் வந்து ஒரு 1670 ரூபா இருக்குது, இதை வச்சுக்கொள்ளுங்க. ம் சரியா? ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம். பிள்ளைங்களே
நன்றிம்மா.
சரி சரி ஓகேம்மா, பிரச்சனை இல்லை. இப்போ நாங்களும் என்ன செய்யறோம், இப்போ வீடியோ எடுத்து அனுப்புனா அவங்கள ஒரு ப்ரூஃப் மாதிரி தானேம்மா. ஓ சரியாம்மா, வாரமா போயிட்டு.
சரி வச்சு வாங்க.
ஓகேயா? சரி வாரம், பிறகு சந்திப்போம்யா. சரி ஓகே, பாய் பாய். ஆ பிறகு வரக்குள்ள அம்மா அப்பவும் சாப்பிட்டு பாங்க எப்படி இருக்கேன்.
சாப்பிட்டு பாருங்களேன்.
ஆ சரி சரி ஓகே பாய். இப்போ அம்மம்மா வந்து இந்த இது என்ன கல்லாறு என்ன?
கோட்டைக்கல்.
கோட்டை கல்லாறு. அப்போ இந்த அம்மம்மாக்கள் வந்து கோட்டை கல்லாறு இந்த வீதி ஓரமாக தான் இருக்காங்க. அப்போ இதில் வந்து யாராவது நீங்கள் வந்தீங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்த நிப்பாட்டி அம்மம்மா கிட்ட அப்பம்மா இங்கேயும் சாப்பிடுங்க. அதோட மாம்பழம், நாவல் பழம், தேசி பழம் எல்லாம் இருக்குது, வாங்கி சாப்பிடலாம் நீங்கள். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம இருக்காங்க. நீங்கள் அதில் போக்குள்ள வரக்குள்ள வந்து மேலதிகமான உதவிகள் செய்ய யாராவது விரும்பினா கூட அம்மம்மா நேரடியாக நீங்கள் வந்து உதவிகளை செய்யுங்க. சரியாம்மா, பாய் அம்மம்மா. பாய். பாய் பாய்.